வணக்கம். பாரதியாருடைய பாடல்கள்ல மிக முக்கியமான பங்கு பெற்றவை கண்ணன் பாடல்கள். கண்ணனை தன்னுடைய காதலனாக, காதலியாக, சேவகனாக, ஆண்டானாக, குழந்தையாக உருவகப்படுத்தி பல விதமான பாடல்களை பாடியிருப்பார் பாரதியார். அதுல ஒரு முக்கியமான ஒரு பாடல் தீராத விளையாட்டு பிள்ளை. கண்ணனை தீராத விளையாட்டு பிள்ளையாக உருவகப்படுத்தி யசோதையினுடைய மகனாக கோகுலத்தில் இருக்கிற பொழுது கண்ணன் செய்த குறும்புகளை எல்லாம் மிக அழகாக வரிசைப்படுத்தி அங்கு வாழ்ந்த பெண் ஒருத்தி வாக்கு மூலமாக கொடுத்தா எப்படி இருக்குமோ அப்படி சொல்லி இருப்பாருங்க பாரதியார். இந்த பாடலை பாருங்களேன். தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களுக்கு ஓயாத தொல்லை. தின்ன பழங்கொண்டு தருவான், பாதி தின்று முடிக்கும் முன்னே தட்டி பறிப்பான். என்னப்பன் என்னையன் என்றால் அதனை எச்சிற்படுத்தி கடித்து கொடுப்பான். கடிச்சு எச்சிற்படுத்தி தான் கொடுப்பாராங்க. தேனொத்த பண்டங்கள் கொண்டு என்ன செய்தாலும் எட்டாத உயரத்தில் வைப்பான். மானொத்த பெண்ணடி என்பான், சற்று மனமகிழும் நேரத்திலே கிள்ளி விடுவான். அழகுள்ள மலர் கொண்டு வந்தே என்னை அழ அழச் செய்துபின் கண்ணை மூடிக்கொள் குழலிலே சூட்டுவேன் என்பான். என்னை குருடாக்கி மலரினை தோழிக்கு வைப்பான். பின்னலை பின்னின்று இழுப்பான், தலை பின்னே திரும்பும் முன்னே சென்று மறைவான். வண்ண புது சேலைதனிலே புழுதி வாரிச் சொரிந்தே வருத்தி குலைப்பான். புல்லாங்குழல் கொண்டு வருவான், அமுது பொங்கு ததும்பு நற்கீதம் படிப்பான். கல்லால் மயங்குவது போலே அதை கண்மூடி வாய் திறந்தே கேட்டிருப்போம். இங்க இருக்கிற பெண்கள் எல்லாம் கண்ணன் குழல் ஊதுகிற பொழுது கண்ணை மூடி வாயை திறந்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்களாம். அப்போ கண்ணன் என்ன பண்ணுவாராம், அங்கு ஆந்திருக்கும் வாய்தனிலே கண்ணன் ஆறேழு கட்டெரும்பை போட்டு விடுவான். எங்காகிலும் பார்த்ததுண்டா கண்ணன் எங்களை செய்கின்ற வேடிக்கை ஒன்றோ? விளையாட வாவென்று அழைப்பான், வீட்டில் வேலை என்றால் அதை கேளாது இழுப்பான். இளையாரோடு ஓடி குதிப்பான், எம்மை இடையிற் பிரிந்து போய் வீட்டிலே சொல்லுவான். விளையாட வாங்கன்னு கூட்டிட்டு வருவானா, அவங்களோட சேர்ந்து நல்லா விளையாடுவானா. வேலை இருக்குடா வீட்டில் அப்படின்னு சொன்னா கூட இழுத்து வந்து விளையாடுவானா. இவங்க எல்லாரும் நல்லா விளையாடிக்கிட்டு இருக்கிறப்போ பாதியில ஓடி போய் வீட்டில் கோல் மூட்டிட்டு வந்துடுவானா. அம்மைக்கு நல்லவன் கண்டீர் மூலி அத்தைக்கும் நல்லவன் தந்தைக்கும் அத்தை. எம்மை துயர் செய்யும் பெரியோர் வீட்டில் யாவர்க்கும் நல்லவன் போல் நடப்பான். எங்களை தொல்லை பண்ற பெரியவங்க எல்லாருக்குமே இவன் நல்லவனா தான் இருப்பான். கோளுக்கு மிகவும் சமர்த்தன், பொய்மை சூத்திரம் பழி சொல்ல கூசா சழக்கன். ஒரு பொய் சொல்றதுக்கு கூச மாட்டான், அஞ்ச மாட்டான்பாங்கல்ல, அப்படி சொல்றாரு. ஆளுக்கு இசைந்தபடி பேசி தெருவில் அத்தனை பெண்களையும் ஆகாது அடிப்பான். தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களுக்கு ஓயாத தொல்லை.